கஷ்டங்கள் இருந்தால் மட்டும்தான் நீ புரட்சி செய்ய முடியும். கஷ்டமே இல்லைன்னா நீ என்னதை புரட்சி பண்ண முடியும்? அதுதான் முக்கியமானது. இந்த Fidel Castro சேகுவாராவுடைய அந்த காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் வந்து இந்த புரட்சிக்கு வந்து ஒரு நாட்டை மட்டுமே வைக்கல. இப்ப நீங்க சேகுவாரா எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் பிறந்தது என்பது ஒரு நாடு, ஆனால் சந்தித்தது மெக்சிகோவில் தன் சந்திக்கிறாங்க, பொலிவியால புரட்சி பண்ணி அங்க வந்து தன் உயிரை கொடுக்குறாரு. இப்படி அவர் என்ன சொல்றாங்கன்னா, புரட்சிக்கு வந்து நாடுகள் எல்லை இல்லை, மக்கள் தான் இலக்கு, மக்கள் படும் துயரங்களை நீக்குவதுதான் புரட்சி. இப்படி ஒரு கான்செப்ட். நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு ஜனநாயக ரீதியான ஆட்கள் இல்லைன்னா கூட ஒரு கம்யூனிச சித்தாந்தம், ஒரு மார்க்சியம், லெனினிசம் இப்படி பேசக்கூடியவர்கள் தான். இந்த 50 காலகட்டங்களில் இந்த கியூபா ஸ்பெயினிலிருந்து அமெரிக்காவுடைய ஆதிக்கத்துக்கு வந்தாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு பக்கத்து நாடு, அமெரிக்காவுக்கு ஆதிக்கம். அமெரிக்கா ஆதிக்கம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக கியூபாவுடைய ஆட்சியாளர்கள் எல்லோருமே அமெரிக்காவுடைய கைப்பாவைகளாக இருந்தாங்க. பேருக்கு தான் வந்து கியூபாவுடைய ஜனாதிபதியா இருப்பார், ஆனா அவர் அமெரிக்கா சொல்வது கேட்பார், ஊழல் செய்வாங்க, அந்த மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்போ ஊழல் மிகுந்த ஒரு கியூபாவாகத்தான் 50களில் இருந்தது.